Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு பத்தாவது வீடு, கோச்சாரத்துக்கும் பத்தாவது வீடு மகர ராசி. அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணையான அற்புதமான அற்புதமான ராசி இந்த மகர ராசி. ஆனால் பெண் ராசி. ராசியோடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். நீதி நேர்மையாக வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். அன்பு பண்பா அனுசரணையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தன்மைகள் இருக்கும். இப்படி இருக்க வேண்டிய ஜாதகத்தில் ஏழரை சனி நடுப்பகுதி. அஞ்சு வருஷம், இந்த கடந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் கஷ்டமாக தான் பட்டிருப்பீங்க. மண்ணையும் இழப்பீங்க, பொண்ணையும் இழப்பீங்க, தாம் பிள்ளைங்களுடைய படிப்புக்காக உங்களையே இழப்பீங்க. நீங்கள் தாம் பிள்ளைங்களுடைய கஷ்ட நஷ்டத்துக்காக இருக்கக்கூடிய ஜாதகத்தன்மையில உங்களுக்கும் உண்டு. பல விரயம், பல கஷ்டம். இப்படி இருந்த மகர ராசியோடைய அதிபதியில் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்குது. உத்ராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திர பாதங்களும் உங்கள் ராசியில் பலமாக இருந்துக்கிட்டு இருக்கிறனால தாய்க்கும் உங்களுக்கும் ஆகாது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் தாய் மேலே பாசங்கள் வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலில் கொஞ்சம் பிரவேசிக்கலாம். ஏன்னா சந்திரன் கொஞ்சம் பலமாக இருக்குது, பேச்சாற்றல் வரும். பேச்சினாலே எல்லாத்தையும் vasiyam பண்ணிடுவீங்க. தன்னுடைய பேச்சினாலே எல்லா காரியமும் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. சூரியன் இதில் கொஞ்சம் உச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் தகப்பன்கிட்ட கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கணும். அப்போ தான் தகப்பனுடைய சொத்து பத்துலாம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதில் ஒரு வில்லங்க வரக்கூடிய தன்மை உண்டு. செவ்வாய் பலமாக இருக்குது. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிங்கனால உங்களுக்கு யோகங்கள் வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தொடக்கூடிய ஒரு நேரத்தில் உங்களுக்கு இடையூறுகள் தான் அதிகமாக இருக்கும். கழுத்தில் ருத்ராட்சமும் காவி வேட்டியும் கட்டின ஆணும், கழுத்தில் ருத்ராட்சம் போட்டு இறைவனை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு பெண்ணுக்கோ மறுஜென்மம் கிடையாது. அறுபது பெர்சன்டேஜ் மகர ராசியில் வந்து தெய்வத்தை அனுகிரகம் பண்ணி தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வரக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும், அடுத்தவனை அக்குப்பே பண்ணுன்னு சொல்லி மனசில் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகம் தப்பான ஜாதகம்.
கணவனுக்கு இடையூறு பண்ணுவீங்க, கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்க கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஒரு கட்ட காலத்துக்கு மேலே ஏன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மழை காலம் முடிஞ்ச உடனேயே, ஐப்பசி மழை காலம் முடிஞ்ச உடனே தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தான் இவ்வளவு நாளாக பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை கிடைக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, இது விதி. ஆனால் இனிமே நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய நேரத்துக்கு வேணும்னா ஒன்று சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன் செவ்வாய் சொல்லக்கூடிய முருகக்கடவுளையும் ஆஞ்சநேயரையும் சனி பகவானையும் மனசார அண்ணான்னு வழிபட்டாலோ, இல்லை சனி பகவானுடைய சன்னதி போயிட்டு முறையான அமைப்பில் அவருடைய சன்னதியில் போய் வழிபட்டு வந்தாலும், திருநள்ளாறு போய் வழிபட்டு வந்தாலும் உங்களுக்கு மாற்றம் உண்டு. சனிக்கிழமை என்னைக்காவது ஒரு நாள் திருநள்ளாறு போங்க, குளிங்க. தெரிஞ்சும் தெரியாமல் பண்ண தப்பு பண்ணிட்டேயான்னு மன்னிப்பு கேட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு பழைய துணிமணியை போட்டுட்டு ஐயாவை போய் பாருங்க. உங்கள் மனப்பாரம்லாம் குறையும், நல்லா இருப்பீங்க.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. மகர ராசி, இந்த மகர ராசியில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுக்கு எந்த கடவுளை வழிபாடு செய்தால் நன்றாக இருக்கும்? மகர ராசி அப்படின்னு பாதசனி, நிறைய பிரச்சனைகள், ஆ ஓ அப்படின்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மகர ராசி அப்படிங்கிறதே பிதுர்காரியம் கரெக்டாக செஞ்சாங்க அப்படின்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனை இருக்காது. ஏன்னா இது திருவோண நட்சத்திரம், இந்த ராசியில் மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த ரெண்டு ராசிக்கு மட்டும்தான் பிதுர்காரகன், அந்த பிதுர் ராசி அந்த அது வந்து கரெக்டாக செஞ்சாங்கன்னா இவங்க தப்பிச்சுக்கலாம். அதுவும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தில், புரட்டாசி மாதத்தில் புலால் உண்ணக்கூடாது, வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும், வெளியில் சாப்பிடக்கூடாது. நிறைய கட்டுப்பாடுகளோடு இவர்கள் இருந்தார்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் போல் இவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதம் கிடையாது. மகர ராசி அப்படிங்கிற பொழுது நிறைய நன்மைகளை இந்த மாதம் தரப்போகிறது. என்னப்பா பாதசனி நடந்துக்கிட்டே இருக்கேன், கால் வலிக்குது, என்ன பண்ணலாம்?
ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதற்கெல்லாவற்றிற்கும் உங்களுக்கு ஐயப்பன் அருள் புரிவார். ஐயப்பனுடைய பாடல்கள், ஐயப்பனுடைய மூல நட்சத்திரங்கள், அதாவது ஐயப்பனுடைய மூல மந்திரங்கள், இதை சொன்னீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். ஒரு சில பிரச்சனைகள், அதாவது நான் புடவை வாங்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை வராது. புடவையை வாங்கிக்கிட்டு வந்து இந்த புடவை நான் வாங்கிட்டேன்னு சொன்னாக்க, நீ யாரை கேட்டு வாங்கின, பணம் இல்லாத நேரத்தில் அப்படின்ற மாதிரி பிரச்சனை வரும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் முன் யோசனையோடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. அரசியல் கட்சிகளால் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை பார்த்துக்கோங்க. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா இருக்கும், அவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இவர்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவலைப்பட வேண்டாம், நல்ல விதமாக இருக்கும். அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் எழுதலாம். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் நிதானமாக கவனமாக படிப்பில் கவனம் செலுத்துகின்றவர்கள் வெற்றி அடைந்து விடலாம். கொஞ்சம் படிப்பில் வந்து நாட்டம் இல்லாமல் இதை எழுதலாமா வேண்டாமா அப்படின்னு ரெண்டு மனசாக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டு மனசாக வராதிங்க. முழு மனதாக எழுதினீர்களே ஆனால் கண்டிப்பாக நல்ல விதமாக நடக்கும். இந்த குறிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் தாய் தந்தையினருடைய உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைந்து விடும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான கடவுள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐயப்பன் தான். ஐயப்பனை விடாமல் இந்த மாதத்தில் வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் இந்த புரட்டாசி மாதத்தில் ஐயப்பனை நேரில் சென்று பார்த்து வாருங்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறேன்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். மகர ராசி நேயர்களுக்கு அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரே, நீண்ட நாளாக இருந்த கடன் பிரச்சனை குறைவதற்கு உண்டான மாதம் இந்த புரட்டாசி மாதம்.
ராசியாதிபதி வக்ரம் பெறாரே, ஏற்கனவே ஏழரை சனியினுடைய பாதிப்பு மகர ராசிக்கு முக்கால் பாகத்தினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதிலெல்லாம் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய விஷயம், சூரியன் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்குண்டான ஒரு பிரபலம் உங்களை தேடி வரும். பிரபலமான தொழில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, விளம்பரத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, நாடக நடிகர்கள் இருக்கக்கூடியவங்க, கலை இலக்கியம் இந்த மாதிரி புகழ்பெறும் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் மிகப்பெரிய அளவில் வருமானம் வரும். உங்களுடைய பெயர் புகழ் மேலே போக போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஃபண்டு உங்களுக்கு வந்து உங்களுடைய சுமையை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அமையும். வேலை வாய்ப்புகளில் இடமாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக இந்த இடம் எனக்கு வந்து ஒரு சரியான ஒரு பாசிட்டிவாக கொடுக்க மாட்டேங்குது, இந்த இடத்த மாற்றினா எனக்கு வாஸ்து தோஷம் நீங்குமா, கண் ஏதோ ஒரு குறை இந்த இடத்துல இருக்குது, நான் நிறைய எஃபெக்ட் போடுறேன், ஆனால் இருந்தாலும் எனக்கு வெற்றியை தரமாட்டேங்குது அப்படின்ற நிறைய பேர் புலம்புறீங்க இந்த மகர ராசியில். இந்த மாதத்தில் சூரிய பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுறதுனால உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டமோ அது இந்த உங்களை தேடி வரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தந்தையாருனுடைய வழிகாலில் பெரியப்பா, சித்தப்பா, மாமன் உறவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு இன்னொருத்தருடைய வருமானம் உங்களை தேடி வரப்போகிறது. பினாமி சொத்துக்கள் கூட சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டத்தால் இந்த மகர ராசிக்கு உயர்வுகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருமண பாவத்தில் மிகப்பெரிய ஒரு அலாவித வெற்றி கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமண தடையை சந்தித்து வந்தவங்களுக்கும் இந்த மாதத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான தலை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க, இந்த இன்சூரன்ஸ் பணம் வராமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏதோ ஒரு முக்கியமான பணம் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கப் போகிறது. ஒரு நிதி நிறுவனத்தில் என்னுடைய பணத்தை கொடுத்துட்டேன், சீட்டு கம்பெனியில் என்னுடைய பணத்தை கொடுத்துட்டேன், ரொம்ப நாள் ஆகுது, பணமே வரமாட்டேங்குது, கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு, அந்த பணம் வந்ததுன்னா நான் ஒரு இடம் வாங்குவேன், அந்த பணம் வந்ததுன்னா என் பிள்ளையை படிக்க வைப்பேன். கண்டிப்பாக அந்த நீண்ட நாள் பணம் உங்களுக்கு இப்போது வருவதற்குண்டான சூழல் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு சாதனையை நீங்கள் நடத்தி கொள்ள துர்காதேவியினுடைய வழிபாடு, ஐயனாரப்பனுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.